இல்லைன்னா பெட்ரோல் ஊற்றி உடனே கொளுத்திருக்கோம். சைக்கிள்ல மஞ்சள் பேக்கோட உப்பவும் கிடக்கு. 90ஆம் ஆண்டு 86ஆம் ஆண்டு பிறந்தவங்களுக்கெல்லாம் சந்தை.
40 வருஷம் நான் வியாபாரம் செய்து.
நாங்கள் 40 50 வருஷம் வியாபாரம் செய்யறவங்களுக்கு சந்தை. இப்படி பிடிக்க தெரியாதெல்லாம் வளர்த்துட்டு வருகிறோம். நாங்க எத்தனை வருஷம் இந்த ஊசியில பதிவு எடுத்து பாருங்க. 100 பேருக்காக ஒரு ஆள் சார தீர்வு வந்தா நான் தயங்க மாட்டேன். கொடுக்குறேன்டா கொளுத்தி நான் பெட்ரோலெல்லாம் வந்தேன்.
எவ்வளோ தூரம் இருக்கு, அங்கே போயிடாது. இல்லை வாகனத்தை விட்டுட்டு போக முடியுமோ? போயிடாது. ரெண்டு பக்கமும் சைக்கிள் நிற்கும். ஒரு ஆட்டோ யாரும் போயிடாது, ஒரு கார் போயிடாது.
அதனால் எதிர்வரும் காலத்தில் இவ்வாறு சந்தை கட்ட போகிறோம். உங்களுக்கு ஓகே வர்றதுக்கு இந்த சந்தையை உண்மையாக இந்த இடத்தை ஒரு சிட்டியாக டவுனாக மாற்றுவதற்கான நடவடிக்கையுடன் இதை ஏற்றிருந்தால் அவர்கள் இதை ஏற்றிருப்பார்கள்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
பருத்தித்துறை சந்தைக்கு வந்து நான் கள விஜயம் செய்து மரக்கறி வியாபாரிகளுடன் கதைத்திருந்தேன். அவர்கள் விருப்பமான ஒரு சிலரும் சொல்லியிருந்தார். ஆனால் பலரும் எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார்கள். உண்மையாகவே இதை ஆராய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இந்த சந்தை முன்னே ஆட்சி காலத்தில் இந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இங்கே வந்தபோது அவர்கள் கூறுகிறார்கள் தங்களிடம் அனுமதி கேட்கவில்லை என்றும் கூறுகிறார்கள். அனுமதி கேட்காமல் இந்த சந்தை கட்டப்பட்டதாக கூறுகிறார்கள். எங்களுக்கு முன்னே இடம்தான் சிறந்தது என்றும் கூறுகிறார்கள். உண்மையாக இதை பரிசோதித்து எதிர்வரும் காலத்தில் இதற்கான உண்மைக்கு குரல் கொடுப்பதற்கு நான் ஆணித்தனமாக இருப்பேன். அந்த வகையில் கூறிய கடற்பாடு ஒன்று இருக்கிறது. இதில் பேருந்து வருவதில்லை. ஏனென்றால் பேருந்து நிலையம் அங்கே இருக்கிறது. கிட்டத்தட்ட 200 மீட்டர் பெஞ்சால் பேருந்து வருவதில்லை. அதனால் மரக்கறி வேண்டிவிட்டு கொண்டு செல்வது கடினமாக உள்ளது. இதை விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்து இதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி எதிர்வரும் காலத்தில் பணிப்புரை வழங்குவேன். இந்த சந்தை யாரிடம் அனுமதியை பெற்று கட்டியதென்றும் ஆராய்வதற்கு நான் தீர்மானித்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த சந்தைக்கு கிட்டத்தட்ட 7 கோடிக்கு மேல் முடிந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதே நேரம் இந்த சந்தை கட்டும்போது இங்கே இருக்கிற சந்தையில் வியாபாரம் செய்பவர்களுடன் உங்களுக்கு இவ்வாறான சந்தை வருகிறது என்று கலந்தாலோசித்து அவர்களின் விருப்பத்துடன் இவ்வாறான சந்தைகளை கட்டியிருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் முரண்பாடுகள் வராது. எதிர்வரும் காலத்தில் எமது ஆட்சி காலத்தில் நாங்கள் நினைக்கின்றோம், உண்மையாகவே இங்கே இருக்கும் மரக்கறி வியாபாரிகளுடன் கலந்தாலோசித்து ஒரு திட்டங்களும் செய்யும் போது மக்களுக்கிடையில் இவ்வாறான பிரச்சனை வராது. அதனால் எதிர்வரும் காலத்தில் இவ்வாறு சந்தை கட்ட போகிறோம். உங்களுக்கு ஓகே வர்றதுக்கு என்னென்னா கீழே இருந்தால் நல்லதுதான் உண்மையாகவே. அதற்காக பேருந்து வசதிகளை செய்வதற்கான மாற்றேற்பாடுகளை செய்து இந்த பகுதியால் பேருந்து வந்து செல்வதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கான இந்த வீதிகளை அகழித்து இந்த சந்தையை உண்மையாக இந்த இடத்தை ஒரு சிட்டியாக டவுனாக மாற்றுவதற்கான நடவடிக்கையுடன் இதை ஏற்றிருந்தால் அவர்கள் இதை ஏற்றிருப்பார்கள். என்னோட அவர்களுக்கு வியாபாரம் வந்தால் வருமானம் வந்தால் வேறு போக விரும்ப மாட்டேன் தானே.
வருமானத்தை வரக்கூடிய வகையில் அந்த நகர அபிவிருத்திகளை வடிவமைக்காதன் காரணமாக இவ்வாறான விளைவுகள் வருகிறது. எதிர்வருங்காலத்தில் இந்த இடத்தை உண்மையாகவே நான் நினைக்கிறேன், இந்த இடத்தையும் ஒரு நகரமாக மாற்றி ஒரு பேருந்துகள் வரக்கூடிய ஒரு நிலையமாக மாற்றும் போது இதைவிட இவர்கள் விருப்பத்துடன் இங்கே இருப்பார்கள் நம்புகிறேன். ஆனால் அவர்களுக்கு மாற்றேற்பாடாக செய்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் இதுக்கான அதிகாரியுடன் கதைத்து இங்கே வந்து கள ஆய்வு செய்து அதிகாரிகளை உண்மையாகவே இவர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது என்ற பட்சத்தில் அதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் நினைக்கிறோம்.
நாங்க போற எவ்வளவு 4 லட்சம் ரூபாய் இங்க வந்து கடன் விற்கலாம். முழுக்க போய் மண்டியில சந்தையில பண்ணி கொண்டு போகிறோம். சாமான் பஸ்ஸுக்கு வரதல் வராதடா, விதருக்கு வரதல் இந்த மீன் சந்தையை தாண்டி வராதடா. மனம் மட்டும் விதரக்காரன்
போலீஸ் அதிகாரத்தோட இருந்தேன். இல்லைன்னா அதுல பெட்ரோல் ஊற்றி உடனே கொளுத்திருக்கேன். சைக்கிள்ல மஞ்சள் பேக்கோட உப்பவும் கிடக்கு. அப்படியே சொன்னா உப்பவும் நான் விட்டுருக்கேன் ரெடி. நான் அதுல கொண்டு வந்து வச்சிருந்தேன். ஓசி பெரியவர் சொன்ன வார்த்தை கேட்டா நான் தயார் பண்ணேன்.
அதே அம்மா அதே அதே சப்போர்ட் அதான் பிரச்சனை.
இல்லைன்னா அதுலயே உடனே மண்ணை பெட்ரோல் கொளுத்தினா சைக்கிள் அந்த சைக்கிள் மஞ்சள் பேக்கோட நின்றா கூட வீடியோ எடுத்து பாருங்க. அதுல கிடக்கும்.
அதுல போட்டு
அப்ப அங்களுக்கு அவையில தெரியும், எங்களுக்கும் தெரியும். நீங்க பதிவு எடுத்து பாருங்க, எத்தனை வருஷம் நாங்க வியாபாரம் செய்தோம். 90ஆம் ஆண்டு 86ஆம் ஆண்டு பிறந்தவங்களுக்கு எல்லாம் சந்தை.
40 வருஷம் நான் வியாபாரம் செய்து
நாங்க 40 50 வருஷம் வியாபாரம் செய்யறவங்களுக்கு சந்தை. இது என்ன உலகமடா? இப்படி பிடிக்க தெரியாதெல்லாம் வளர்த்துட்டு வரீங்க. நாங்க எத்தனை வருஷம் இந்த ஊசியில பதிவு எடுத்து பாருங்க. இல்லைன்னு சொன்னா நான் அதுல ஊசியில சொன்ன மாதிரி பெட்ரோல் ஊற்றி கொளுத்துவேன். 100 பேருக்கா ஒரு ஆள் ஜாரா தீர்வு வந்தா நான் தயங்க மாட்டேன். கொளுத்துறேன்டா கொளுத்தி ஐ. நான் பெட்ரோலை தான் வந்தேன். அதுல போலீஸ் அதிகாரி நின்றபடியா அதுல கிடந்தது சைக்கிள்ல மஞ்சள் பேக்கோட அப்படியே கிடந்தது. நான் போலீஸ் அதிகாரியோட விட்டுட்டு வந்தேன். இல்லைன்னா பெட்ரோல் ஊற்றி அதுலயே கொளுத்து. சொன்ன வார்த்தையே காவல். 100 பேருக்கு ஒரு ஆள் செத்தா சந்தை தீர்வு வேணுமெண்டா நான் செத்தாலும் பரவாயில்லை, தீர்வு நடந்தே ஆகும்.
5 கிலோ சாமான வேண்டி பேக்கில் தூக்கி கொடுத்து விடுங்க, பஸ்ஸில் ஏறிக்கொண்டு போக சொல்லி இயலாது. அவையா எவ்வளவு தூரம் இருக்கு, அவையால போக இயலாது.
எவ்வளவு தூரம்
இதுல வாகனத்தை விட்டுட்டு போக முடியுமோ? போயிடாது. ரெண்டு பக்கமும் சைக்கிள் நிற்கும். ஒரு ஆட்டோ யார போயிடாது, ஒரு கார் போயிடாது. செக்யூரிட்டி வந்து
நீங்களே பாருங்க. டிசிசி மீட்டிங்ல 25 மீட்டர் பஸ் ஸ்டாண்ட்ல
25 மீட்டர்
200 மீட்டர் பார்க்க தூரம் கூட.
நீங்கள் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு கட்சி சார்பான ஆக்கள் இருக்கிறோம். இது கட்சி பிரச்சனையா தான் இப்ப நீங்க பாத்துக்கிறீங்க. நாங்கள் எங்க போராட்டத்துக்கு எந்த ஒரு கட்சியும் வரக்கூடாதுன்னு சொல்லி நேற்று சகல எல்லாரும் டெலிவரி பண்ணி எல்லாரும் நிப்பாட்டியாச்சு. இது வந்து வர்த்தக சங்கம், முச்சக்கர சங்கம் மட்டும்தான் வருவோம்.
இல்லை, நான் இன்னைக்கு இன்றைய போராட்டம் நான் இல்லை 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 ஒன்று இல்லை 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 வேற இல்லை.
இதே ஒழிய அரசியல் கட்சி தயவு செய்து இதுக்கு வராதீங்க.
இங்கே வந்து இது சந்தையில ரெண்டு பக்கம் தேவை இல்லைன்றாங்க.
அப்ப இதுக்கு ஒரு குழு ஒன்று நியமிச்சு போட்டு இதை ஆராய்ஞ்சு போட்டு என்ன செய்யறது? ஏனெண்டா இந்த சந்தை கட்டைக்கு நாங்க இருக்கே எங்கட சங்கட்டம் இல்லை. அப்பைக்கு என்ன நடந்து இந்த மாதிரி கட்டு வேண்டான்ட்டு அதை ஆராய வேண்டிய தேவை இருக்குது. இப்படியே பொருத்தமற்ற இடத்துலதான் பல சந்தைகள் கட்டி இருக்குது. மக்கள் பணத்தை கொண்டு 20 கோடிக்கு அங்க இது கொடிக்கு கட்டி போட்டு சும்மா இருக்குது. அப்ப இன்றைக்கு அதை இயக்கிறது ஏனெண்டா அது மக்கள்கிட்ட பணம். அப்ப இப்படியே எல்லாமே இருக்கும். இப்படித்தான் போய்கொண்டிருக்குது. நாங்கள் இதுக்கு முதல்ல வடிவ கலந்த வச்சு செய்திருக்கணும். சந்தையிட்ட ஏதாவது கட்டைக்குள்ள முந்தி இருந்த பார்லமெண்ட் உறுப்பினர் வந்திருக்கு, இதுக்கெல்லாம் சட்டத்துக்கு உடன்பட்டிருப்பேன் தானே. அப்ப என்ன நடந்துச்சு இங்க சபையில? அப்ப தெரியாது. அதான் அப்ப ஏதோ வகையில இவையில கட்டக்கு முதல்ல உங்களுக்கு கட்டுறேன்னு தெரிஞ்சிருக்கு. அப்ப இப்ப நாங்கள் வந்து இந்த நிதியில வந்து ஒதுக்கி கட்டி இருக்குது. அப்ப அதுக்கான அந்த அரசாங்கம் மாத்தி இருக்குது. சரி, அப்ப இவேல் சந்தையில இருக்க விருப்பம் இல்லையா எழுத்து மூலம் ஒரு கடிதம் தாங்க, எழுத்து மூலம் ஒரு கடிதம் தாங்க, இப்படி இப்படி ஆளுநர் ஜனாதிபதி எல்லாருக்கும் போடுங்க.
அங்க கொடுத்து.
எல்லாரும் போடப்படும்.
அதான் போட்டு அதுக்கான ஒரு தீர்வை பெறுறது. இந்த தீர்வு வந்து எடுக்கத்தானே வேணும். ஒரு எழுத்து மூலம் கதைச்சு அந்த தீர்வை எடுக்கிறதுக்கான நடவடிக்கை என்ன பொறிமுறை அங்க மாத்துறதா இல்ல இங்க இருக்கிறதா ஒரு குழு அமைச்சு செய்வோம்.
ஆனா அதுக்கான ஆய்வெல்லாம் செய்தாச்சு.
அதான் ஏனெண்டா
இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நீங்கள் உங்களோட அரசாங்கம் தான் இருக்கு.
செய்து எத்தனை
இன்னைக்கு உங்களோட அரசாங்கம் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான முன்னுதாரணமான விஷயங்களை செஞ்சு வருவது, நாங்கள் அதுக்கு ஒரு மதிப்பு தரோம். அது மாதிரி இந்த சந்தையை நீங்க ஒரு தலை பட்சமா பாக்குறீங்க. ஏன்னு சொல்லி சொன்னா போன முறை நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப சந்திரசேகர் அவர் வந்து பார்த்து போட்டோம் 5 வியாபாரத்தை மட்டும் பதில்.
கட்சி சைக்கிள் கட்சியில இதுல பாக்குறீங்க நீங்க அது முன்னுக்குள்ள
ஆனா இன்றைக்கு நீங்க பார்த்தேன் சரியா வந்து எல்லாத்தையும் நீங்கள் பதில் தர அளவுல உங்களுக்கு இது எப்படி செய்யும் சொல்லி உங்களுக்கு விளங்கியிருக்கு.
இல்ல இன்றைக்கு வந்து சந்திரசேகரன் போன வரைக்கும் வேறு கதைக்கல.
இப்ப இது வந்து ஒரு கட்சியின் இல்ல, இது வந்து ஒரு கட்சியில பிரச்சனை இல்லை. நான் மற்ற அது சரி.
அதான் பிரச்சனை. அவர் வந்தவர். ஆனா.